விவரங்கள்.
திருப்பூர் பொன்னமராவதி நகர் பகுதி பொன்கோவில் வீதியில் உள்ள குடியிருப்பில் ஒன்று மர்ம பொருள் வெடித்ததில் அந்த குடியிருப்பும் அதற்கு எதிர்ப்புறம் இருந்த குடியிருப்பும் பலத்த சேதமடைந்துள்ளது. மேலும் இந்த மர்ம பொருள் வெடித்ததன் காரணமாக குடியிருப்பில் இருந்த குழந்தைகள், பெண்கள் உட்பட என 5க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தற்போது திருப்பூர் பாண்டியன் நகர் அருகே உள்ள பொன்னமராவதி நகர் பொன்வீதி நகர் பகுதியில் உள்ள குடியிருப்பில் நண்பகல் 12 மணி அளவில் திடீரென மர்ம பொருள் ஒன்று வெடித்ததில் அந்த கட்டிடம் முழுவதும் இடிந்து சேதமடைந்து, மேலும் அதற்கு எதிர்ப்புறம் உள்ள குடியிருப்புகளும் இடிந்து சேதமடைந்து மொத்தம் ஒரு 20க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இடிந்து சேதமடைந்துள்ளதாக தெரிகிறது. மேலும் தற்போது இந்த சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையினர் மற்றும் அனுப்பர்பாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தற்போது அங்கு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த மர்ம பொருள் வெடித்ததன் காரணமாக குடியிருப்புகளில் இருந்த குழந்தைகள், பெண்கள் என 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் வேறு யாரேனும் இறந்துள்ளனரா என குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த தீ விபத்தின் காரணமாக அப்பகுதியில் இருந்த குடியிருப்புகளில் இருந்த ஏராளமான பொருட்கள் சேதமடைந்தும் இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தும் காணப்படுகிறது. மேலும் இந்த மர்ம பொருள் வெடித்ததன் காரணம் என்ன, என்ன வகையான மர்ம பொருள் என்பது குறித்தும் அனுப்பர்பாளையம் போலீசார் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மர்ம பொருள் வெடித்ததன் காரணமாக அந்த பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் கூடியுள்ளனர். சம்பவ இடத்தில் அனுப்பர்பாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார். தமிழகத்தின் மற்ற இடங்களில் நடந்த சில நிகழ்வுகள் சுருக்கமாக உங்களுக்காக.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழையின் போது அங்கு திடீரென பள்ளம் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசல் மிக்க ராதாகிருஷ்ணன் சாலையில் சுமார் 15 அடி நீளத்திற்கும் 7 அடி ஆழத்திற்கும் ஏற்பட்ட பள்ளத்தை விரைந்து சீரமைக்குமாறு அவ்வழியாக செல்பவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நவீன மீன் அங்காடி பயன்பாட்டிற்கு வந்ததைத் தொடர்ந்து சாலையை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருந்த மீன் கடைகளை அப்புறப்படுத்தும் பணிகளை மாநகராட்சி ஊழியர்கள் விடிய விடிய மேற்கொண்டனர். சாலையோர வியாபாரிகள் புதிய அங்காடிக்கு மாற விதிக்கப்பட்ட கெடு நேற்றோடு முடிந்த நிலையில் சிலர் தங்கள் பழைய கடைகளை அகற்றாமல் இருந்ததாக கூறப்படுகிறது.
கடலூரிலிருந்து முறையான அனுமதியின்றி சரக்கு வாகனத்தில் நாட்டு வெடிகளை கொண்டு வந்து தெள்ளார், வந்தவாசி, செய்யாறு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சில்லறை கடைகளுக்கு விநியோகம் செய்து வந்த பிரசாந்த் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரகசிய தகவலின் பேரில் தெள்ளார் வாகன சோதனைச் சாவடியில் பிரசாந்தை மடக்கிய போலீசார் அவரிடமிருந்து 38 பண்டல்களில் சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாட்டு வெடிகளை பறிமுதல் செய்தனர்.